என்னுடைய புதல்வன் தன் கரத்தில் துரியோதனனை சிறைப்பிடித்தான். ஆணவம் கொண்ட துரியனை முதலில் வதைத்தால் என்னுடைய சபதமானது நிறைவேறாது. ஆனால் நடக்கும் யுத்தம் இன்றோடு முடிவிற்கு வரும். சூரியோதயம் துவங்கியது. இந்த தினம் யுத்தத்தின் இறுதி தினமாக இருக்கட்டும். அன்பு கடோத்கஜா, அந்த துரியனை நிலத்தில் இறக்கிவிடு. ஆணவம் கொண்ட அவனை இக்கணமே வதைத்து விடுகிறேன்.
அவ்வாறே ஆகட்டும் தந்தையே.
கர்ணா, என்னை காப்பாயாக. குரு துரோணரே, என்னை காத்தருளுங்கள். ராட்சசனை வதைத்தறியுங்கள்.
இந்த அஸ்திரத்தை உன்னால் ஒரு முறையே பிரயோகிக்க இயலும். அச்சமயத்தில் சத்ரு யுத்த பூமியில் உன் எதிரில் நிற்க வேண்டும்.
திவ்ய அஸ்திரமே, தேவேந்திரர் வழங்கிய ஆசியின்படி இன்று எனது ஆணையை ஏற்று நடப்பாயாக. நான் உனக்கு ஆணையிடுகின்றேன், எதிர் நிற்கும் கடோத்கஜனை வதைத்தெறி.